வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் அமெரிக்க மருத்துவமனையில் இருந்த பொழுது அவரை பற்றி அவதூறாக பத்திரிகைகளுக்கு தவறாக பேட்டி கொடுத்த ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் சரியாகி திரும்பி வந்தவுடனே அவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை பார்க்க விரும்பவில்லை என்று கூறிவிட்டு அவரிடம் இருந்த பதவியையும் பறிப்பதற்காக என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்தார் என்று ஜெயலலிதா கூறியுள்ளார். அது உண்மையா இல்லையா, உண்மையிலேயே அங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் உடல்நலம் சரியாகி திரும்பி வந்து விட்டார். ஜெயலலிதா அவர்கள் பயந்தபடி இல்லாமல் உடல்நலம் தேறி மூளையும் சுறுசுறுப்பாக செயல்பட்டது. வந்ததுமே ஆரம்பித்த அரசு சார்ந்த செயல்பாடுகளில் அது நன்றாகவே தெரிந்தது. பேச்சு மாத்திரம் தெளிவாக இருக்கவில்லை. ஜெயலலிதாவுக்கு மூக்குடைந்த மாதிரி ஆனது. ஏன் அப்படி பதற்றப்பட்டு என்னென்னவோ பேசினோம் என்றிருந்தது ஜெயலலிதா அவர்களுக்கு. சகுனிகள் மூலம் அவருக்கு எல்லாம் எட்டியிருக்கும். கூட்டிச் சொல்லி அவருடைய மனத்தை கெடுத்திருப்பார்கள். அவரிடம் தன் பங்கை விலக்க வேண்டும் என்று ஜெயலலிதா அவர்களுக்கு பரபரத்தது. அவரை ஒரு முறை பார்த்தால் போதும், அவர் உருகி விடுவார். அவருக்கு தெரியும், அந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்கள் என்னை துன்புறுத்தியதால் தான் ஆத்திரத்தில் நான் அப்படி பேச நேர்ந்தது என்று விளக்க வேண்டும். ஆனால் அவரை பார்க்க எம்ஜிஆர் எந்த ஆர்வமும் காட்டவில்லை. அந்த கும்பல்தான் அதற்கும் காரணம் என்று அவர் நினைத்தார். அவரை கோபப்படுத்தி இருப்பார்கள், ஜெயலலிதா அவர்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி என்று நினைத்தார். ஆனால் அவர் செய்தது முட்டாள்தனம். அவருடைய மூளை வேலை செய்கிறதோ இல்லையோ என்கிற சந்தேகத்தை அவர் மக்கள் மனதில் விதைத்திருந்தார். பெரிய தவறு. எம்ஜிஆர் வந்தவுடனேயே அவரது கட்டுக்குள் அரசு இயந்திரம் வந்துவிட்டது தெரிந்தது. அவருக்குத்தான் முட்டாளாக்கப்பட்டதாக தோன்றியிருந்தது. அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிறைய இருந்தது. எம்ஜிஆர் அதை எப்படி கையாளப் போகிறார் என்று அரசியல் நோக்கர்கள் ஆவலுடன் கவனித்தார்கள். ஜெயலலிதாவின் எதிரிகள் அவரை அடிக்கடி அவருடைய வீட்டில் சந்தித்தார்கள். ஆனால் ஜெயலலிதாவின் கோரிக்கை 3 வாரங்கள் கழித்துத்தான் ஏற்கப்பட்டது. அதுவும் செயலகத்தில் சந்திக்கும்படி செய்தி வந்தது. அதற்குள் சகுனிகளுக்கு சக்தி வாய்ந்த இலாக்காக்கள் வழங்கப்பட்டன. ஆரம்பிக்கு பல துறைகளின் பொறுப்பு அளிக்கப்பட்டது. பாவு சண்முகத்துக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. அதிலிருந்து அவர்கள் மீது எம்ஜிஆருக்கு கோபமில்லை என்பது உறுதியாக இருந்தது. அதே சமயத்தில் ஜெயலலிதாவுடைய ஆதரவாளர் திருநாவுக்கரசரிடம் இருந்த முக்கிய துறைகள் பறிக்கப்பட்டன. அவரை கட்சியில் ஓரம் கட்டி எத்தனை அவமானப்படுத்தினார்கள் என்று எம்ஜிஆருக்கு நிச்சயம் தெரிந்திருக்கவில்லை. நேரில் கண்டபோது அவருக்கு அதிக நேரம் கூட ஒதுக்கப்படவில்லை. அவரால் விவரமாக எதுவும் சொல்ல முடியவில்லை. அரசு செயலர் பக்கத்தில் நிற்கும் போது அந்தரங்கமாக என்ன பேச முடியும்?
ஜெயலலிதாவை பொது இடத்தில் விமர்சிக்க கூடாது என்று கட்சிக்காரர்களுக்கு ஒரு அறிக்கை விட்டதை தவிர அவருக்கென்று தலைவர் எந்த சலுகையும் காட்டவில்லை. அவர் உடைந்து போனார். அவருடன் எம்ஜிஆருக்கு இருந்த பழைய நெருக்கத்தின் அடையாளம் காணாமல் போயிருந்தது. இது யாரோ வேறு ஆள் போல இருந்தது. அவருக்கு பீதியளித்தது. அவருக்கு தெரியும் எம்ஜிஆர் என்ன நினைக்கிறார், என்ன திட்டம் வகுக்கிறார் என்று யூகிப்பது கடினம்தான் என்று. முன்பிருந்த உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போனாலும் பேச்சு குளறினாலும் அவர் இன்னமும் அசாத்திய சக்தி வாய்ந்தவராக இருந்தார். அவரை எதிர்த்து அவருடைய கோபத்துக்கு ஆளாக யாருக்கும் துணிவிருக்கவில்லை. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் அசட்டு பெண், துணிந்தார். இப்போது அவர் கோபப்படுகிறாரே என்று மாய்ந்து போகிறார். காக்க வைப்பது என்பது எம்ஜிஆர். அவரை தண்டிக்கும் வழி ஜனவரி 1985 எல்லை மீறியதற்கு எம்ஜிஆர் எப்பவுமே ஊடகங்களை சற்று எட்டவே வைத்திருப்பார். தன்னுடைய கட்சிக்காரர்களும் ஊடகங்களுடன் பேசுவதையோ பேட்டி கொடுப்பதையோ விரும்பாதவர். ஜெயலலிதா அவர்கள் 1983 முதல் 84 கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தபோது ஊடகங்களுக்கு அணுக முடியாதவராக இருந்தார். இந்த கட்டுப்பாடு மிக புனிதமாக காக்கப்பட்டு வந்தது. அதை அவர் உடைத்தார். அதுவும் எம்ஜிஆர் ஊரில் இல்லாத போது உடல்நலம் குன்றி தீவிர சிகிச்சைக்காக பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் அந்நிய மருத்துவமனையில் படுத்திருந்த போது அவரது எதிரிகளின் தொந்தரவு பொறுக்காமல் பேசத் துணிந்தார் என்றாலும் உட்கட்சி பூசலை அவர் பொது இடத்தில் கடை பரப்பினார். எதிர்க்கட்சியான திமுகவின் எள்ளலுக்கும் பரிகாசத்துக்கும் அவர் கட்டிக்காத்த கட்சியை உள்ளாக்கினார். எம்ஜிஆருக்கு அவர் செய்த துரோகம் அது. நான் அப்படியெல்லாம் சொல்லவில்லை என்று மழுப்ப முடியாது. எல்லாமே அச்சில் இருந்தது. எம்ஜிஆரின் கோபம் நியாயமானது. தன்னுடைய மூளையின் செயல்பாட்டை பற்றி அவர் பொதுவெளியில் கேள்வி எழுப்பி மக்களின் மனதில் சந்தேகத்தை விதைத்தது ஜெயலலிதா தனக்கு செய்த நம்பிக்கை துரோகம் என்று கோபப்பட்டார். அதை தவிர அவருடைய அகம்பாவ பேச்சு அதிர்ச்சி அளித்தது. அஇஅதிமுக ஒரு ஜனநாயக கட்சி, எம்ஜிஆரின் பிரத்யேக சொத்து இல்லை என்று சொன்னது ஆங்கில ஏடுகளிலும் வந்திருந்தது. இப்படிப்பட்ட வாக்கியங்கள் அவர் ஆரம்பித்து வளர்த்த கட்சியில் பிளவு ஏற்படுத்தும் என்று எரிச்சல் அடைந்தார். கட்சி அவருடைய ஆக்கத்தில் வந்தது, அவருடைய ஆளுமையால் வளர்ந்தது, அவராலேயே கட்சி இருந்தது. அவர் ஒருமுறை உங்களுக்கு பிறகு கட்சியின் கதி என்னவாக இருக்கும் என்ற கேள்விக்கு பிரெஞ்சு அரசன் லூயி 15 சொன்னது போல எனக்கு பிறகு பிரளயம் என்றிருந்தார். ஜெயலலிதா தில்லிக்கு சென்று மத்திய அரசு அமைச்சர்களை சந்தித்து பேசியதும் உள்கட்சி விஷயங்களை விளம்பரப்படுத்தியதும் அவர்களுடன் என்ன ரகசிய ஒப்பந்தம் வைத்துக்கொள்ள சொன்னாரோ என்ற சந்தேகத்தை எழுப்பியது. அதை தவிர ஜானகியை பற்றின அவரது பேச்சு அநாகரீகத்தின் எல்லையை தொட்டிருந்தது. அதற்கு மன்னிப்பு கிடையாது.
ஜெயலலிதா எம்ஜிஆரை செயலகத்தில் சந்தித்த போது தன்னை துணை முதல்வராக ஆக்க வேண்டும் என்று கேட்டதாகவும் எம்ஜிஆர் திட்டவட்டமாக மறுத்ததாகவும் ஆர்எம்பி அவர்கள் சொன்னார். எம்ஜிஆர் சாமர்த்தியமாக ஜெயலலிதாவின் ஆதரவாளர்களை மாநகராட்சி தலைவராக ஆக்கினார். அதற்கு பிறகு 3 வாரங்களுக்கு பேச்சு சிகிச்சைக்காக ஜப்பான் கிளம்பி போனார். அவருக்கு எந்த பதவியும் பொறுப்பும் தராமல் எம்ஜிஆர் அவருடைய பொறுமையை சோதித்தார். ஜெயலலிதா பல கடிதங்கள் அவருக்கு எழுதினார். முழு நீள வெள்ளைத்தாளில் குண்டு குண்டாக தமிழ் எழுத்துக்கள் சங்கிலி கோத்தது போல உணர்ச்சி பொங்க காதல் சுட்ட பக்கம் பக்கமாக ஓடின. என்னை மன்னியுங்கள், உங்களை பார்க்க எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்கள் என்று கெஞ்சினார். ஆர்எம்பி ஆதரவாளர்கள் அவர் இல்லாத சமயம் தன்னை எப்படி அவமதித்து கேவலப்படுத்தினார்கள் என்றும் பொதுவெளியில் தாக்கினார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். தன் செலவுக்கும் பணத்துக்கும் அவரை நம்பி ஜெயலலிதா இருந்தார் என்பது கடிதங்களில் இருந்து தெரிகிறது. அவர் சம்பாதித்த பணம் கூட எம்ஜிஆரின் கட்டுப்பாட்டில் இருந்தது வியப்பாக இருக்கிறது. அந்த கடிதங்களை எம்ஜிஆர் வாசிக்க நேர்ந்ததா அல்லது அவரது எதிரிகளின் கையில் சிக்கியதா என்று அவருக்கு கூட தெரியவில்லை. ஜெயலலிதா அவர்கள் எழுதிய கடிதம் எம்ஜிஆருக்கு கிடைத்ததா, அதற்கு என்ன பதில் சொன்னார் என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.